அசுரர்களின் குரு சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. பொதுவா ரிஷபம் அப்படின்னாவே தெளிவான சிந்தனையும் உறுதியான எண்ணமும் கொண்டவங்க. இதுல புத்தி சாதுரியத்தோடு செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கணும்னு வலம் வரக்கூடியவங்க. துணிச்சலாக செயல்பட்டு சாதனை படைக்கக்கூடிய எண்ணங்களுக்கு சொந்தக்காரங்க. சோ இதெல்லாம் வச்சு பாக்குறப்ப ரிஷப ராசிக்காரங்கனாக்கா ரொம்ப உறுதியானவங்க போலயே, யாராலையுமே இவங்களை ஏமாத்த முடியாதே அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் ரிஷபம். இதெல்லாம் இருந்துமே பாசத்திற்கு அடிபணிந்து பல வகைகள்ல தன்னுடைய தலையை கொண்டு விட்டு இந்தா வெட்டிக்கோன்னு சொல்லி தலை குனிய கூடியவங்க. எத்தனை உறவுகள் எவ்வளவோ அசிங்கப்படுத்தி எவ்வளவோ அவமானப்படுத்தி ஒதுக்கி வச்சு அட அழிஞ்சு போகணும்னு சொல்லிட்டு சூழ்ச்சிகளே பண்ணாலும் பரவாயில்ல, திருப்பி ஒரு வார்த்தை கூட பேசாம தலை குனிஞ்சு நின்று அவங்க செய்யக்கூடிய கெட்டதையும் ஏத்துக்கிட்டு, ஆனா எப்பவுமே அவங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்கு நல்லது செய்யணுங்கிற துடிப்போட வாழக்கூடிய ரணரணமான வாழ்க்கையிலையுமே மற்றவங்களுடைய சந்தோஷத்திற்கு வழிகாட்டக்கூடிய ரிஷபராசி. கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு இல்லைங்களா? எவ்வளவு வழிகளை தான் மனசுக்குள்ள சுமந்துட்டு இருக்காங்க தெரியுமா? வெளிப்படையா ஒரு வார்த்தை பேச முடியாம மனசுக்குள்ள ஆயிரம் குமுறல்கள் அப்படியே வந்துட்டு அமுத்திக்கிட்டு இருக்கு. பாக்குறவங்க எல்லாருக்குமே நான் சுயநலவாதின்னு தெரியுதே கடவுளே, ஆனா உள்ளுக்குள்ள நான் எவ்வளவு விஷயங்களை மறைச்சிட்டு மத்தவங்களுக்கு நல்லது மட்டுமே வெளிப்படுத்துறதுனாலதான் எதையோ வந்துட்டு பெருசா அமுக்கி வச்சிட்டு இருக்க மாதிரி பார்த்துட்டு இருக்காங்களே. ரிஷபத்துடைய மனக்குமுறல் இதுவாதாங்க இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. யார் என்ன சொன்னாலும் நீங்க செவி சாய்க்காதீங்க. பட்ட கஷ்டங்கள் எதுவாக இருக்கட்டும், நாளும் பொழுதும் நல்லதாக அமையறதுக்கு இந்த ஆனி மாதம் உங்களுக்கு துணை வருது. அதாவது விசுவா வசுவருடம் மிதுனத்திற்கு சூரிய பகவான் வரக்கூடிய மாதம் இந்த ஆனி மாதம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரங்க லக்கி பாஸ்கராக மாற போறீங்க. தொட்டது எல்லாமே பொன்னாக மாறும். நிறைய பணவரவு இருக்கும். திருப்திகரமான நிறைவான வாழ்க்கை அமைய பெறுவீங்க. நினைச்சது எல்லாமே நடந்தா எப்படி இருக்கும் ஒருத்தனுடைய வாழ்க்கை, அப்படி ஒரு அமைப்பு ரிஷபத்திற்கு கிடைக்க போகுது. ஒருத்தருடைய வாழ்க்கையில நல்லா உயர்வா இருக்கான், அதிர்ஷ்டத்தோட வாழ்றான், ஏகபோக வாழ்க்கை அமையுதுனாக்கா குரு பகவானுக்கு அடுத்தபடியா சுக்கிர பகவான சொல்லலாங்க. ஏன் குரு பகவானை தூக்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு உங்களுடைய அதிபதி பெயருக்கு தகுந்த மாதிரி அசுர வகையில அதிர்ஷ்டத்தை கொடுப்பார் அப்படின்னு தான் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமா அமைய போகுது. சோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் என்ன, நீங்க கவனமா இருக்கக்கூடிய இடங்கள் என்ன, நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எல்லாமே தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். ஆனி மாதத்துல பொதுவா ஒரு மாதாந்திர கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், இந்த 4 கிரகங்களுடைய மாற்றத்தை வச்சு கணிக்கப்படுதுங்க. குறிப்பா சூரிய பகவானுடைய இடப்பெயர்ச்சி தாங்க இந்த ஆனி மாதத்துடைய பிறப்பு. சோ அந்த வகையில ஆனி மாதத்துல நவ கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க? மேஷ ராசியில சுக்கிர பகவான், மிதுன ராசியில புதன் பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான், 3 கிரகங்கள் கூட்டணியில. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான், அவர் கூடவே கேது பகவானும் கூட்டணியில. அடுத்து கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் கூட்டணியில.
ஸோ மொத்தத்துல இந்த ராகு கூடையும் கேது கூடையும் எல்லா கிரகங்களுமே அடங்கி இருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப ஆனி மாதம் ரிஷப ராசிகளுக்கு ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டங்கள் பார்க்கலாமா? கிருத்திகை, rohini, mirugasirisham 3 நட்சத்திரங்களை கொண்ட நம்முடைய ரிஷப ராசிகளுக்கு ராசியாதிபதி சுக்கிரன். உங்க ராசிநாதன் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்காருங்க. சுக்கிரனுக்கு 12ஆம் இடம் அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம் இல்ல. சுக்கிரனுடைய காரத்துவம் அப்படிங்கிறது 12ஆம் இடத்தை பொறுத்ததுங்க. ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமா இந்த காலகட்டம் அமைய போகுது. நல்ல தூக்கம் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் தூக்கம் இல்லாத கஷ்டம் தான் பெருத்த கஷ்டம். ரிஷபத்திற்கு தூக்கம் வரல, கண்ணு குத்துனா கூட தூக்கம் இல்லை. இப்படி தூக்கத்தை இழந்து தவித்துட்டு இருக்கக்கூடிய ரிஷபத்திற்கு நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். அப்படின்னா வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனையுமே சரியாக போகுதுன்னு அர்த்தம். அதே போல செலவுகள் வீண் செலவோ விரய செலவோ கிடையாது. சுப செலவுகள், சந்தோஷத்தை தரக்கூடிய செலவுகள், பண வரத்து அதிகமாகும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடுகளுக்கு பயணம் சென்று வருவதற்கான யோகம் உண்டு. இதோட ராசிக்கு 8ஆம் அதிபதியான குரு உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கிறார். இந்த காலகட்டத்துல குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 2ஆம் இடத்துல நிற்கிறார். தனக்காரகனான குரு தனஸ்தானத்துக்கு அதிபதியான புதனுடன் சேர்ந்திருக்கிறது. பண வருமானத்திற்கு பஞ்சமே இல்லாம பார்த்து பாருங்க. வீடு வாங்குறது, மனை வாங்குறது, இது போன்ற யோகங்கள் அமையும். பேச்சுல நல்ல இனிமை இருக்கும், நல்லிணக்கம் இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்திலையுமே வெற்றி உண்டாகுங்க. புதுசா வீடு வாங்குவீங்க, மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க எல்லாருக்குமே அமையுங்க. அதே போல ராசிக்கு 4ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்காங்க. 12ஆம் இடத்துக்கு அதிபதியே 4ஆம் இடத்துல இருக்கிறதுங்கிறது பழைய வீட்டை விற்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பழைய வீட்டை விற்கக்கூடிய யோகம் இருக்கும். அதே பழசை வந்துட்டு புதுசா மாத்திக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க, கண்டிப்பா அது நடக்குங்க. அடுத்து லாபம் அப்படிங்கிறது பல மடங்கு. ஏன்னா சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களுடைய சேர்க்கையே இந்த மாதத்துடைய பலன்களை பெரும்பாலும் தீர்மானிக்குதுங்க. ஸோ ராசிக்கு 2ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறார். பெரிய ஏற்றம் உண்டாகும். புதிய வீட்டின் மூலமாக பெரிய லாபம், அது மிகப்பெரிய லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய யோகம் உண்டாகுது. தாயின் மூலம் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். பணவரவுக்கு பஞ்சமே இருக்காது. திரும்ப திரும்ப சொல்றேன். அதே போல பேச்சுல இனிமை, பேச்சுல நல்ல ஏற்றம் இருக்கும், படிப்புல முன்னேற்றம் ஏற்படும். செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறது பல்வேறு விதங்கள்ல நன்மைகளை கிடைக்கும். புதிய வீடு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கேது இருக்கிறது சின்ன சின்ன குழப்பங்களை வந்து போக்கும், மறையக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கு. பெருசா கேது பகவான் உங்களுக்கு பாதிப்பை கொடுக்க மாட்டார். அடுத்து சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்கிறது. ஜூன் 29ஆம் தேதி வரைக்கும் ராசிநாதன் ராசியிலேயே ஆட்சி பெற்றிருக்கிறது. பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்திலையுமே ஜெயம் உண்டாகும். நினைச்சது நடக்கும். நினைச்ச விஷயங்கள் நினைச்ச நேரத்தில் நடக்கக்கூடிய காலகட்டம். கலைத்துறையில இருக்கவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அரசியல், அரசு சம்பந்தப்பட்ட ஏற்றமான காலகட்டம். சின்ன திரை கலை துறை சினிமால இருக்கிறவங்களுக்கு ஏற்றம் உண்டாகுது. புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்கும். இதே நேரத்துல கவனமா இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தோம்னாக்கா புதன் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு போவதால புதிய முயற்சிகள்ல குறிப்பா எழுத்து கலைப்பணிகள்ல ஏற்றம் உண்டு. ஆனா ஜூலை 8 முதல் 11ஆம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டமம் காலத்துல புதிய முயற்சிகளும் எடுக்கக்கூடாது, பயணங்களும் போகக்கூடாது. இது ரெண்டத்தையுமே தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதெல்லாம் இல்லம்மா, அந்த நாட்கள் நான் தவிர்க்க முடியாது, ரொம்ப முக்கியமான வேலை இருக்கு, நான் வெளியில வந்து போய் தான் ஆகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு பச்சரிசி நெல்லை கொடுத்து வழிபாடு செஞ்சுட்டு நீங்க போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும். இதோட இந்த மாதம்ங்கிறது ரிஷபராசிக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லணும்னா கொஞ்சம் அதிகார தோரணையோட தான் இருக்கும். அதாவது அடுத்தவங்கள முதலாளித்துவத்தோட ஆளுமை செய்வீங்க. சில பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும், வருமானம் பெருகும், நிதிநிலை சீரா இருக்கும், கடன் பிரச்சனை குறையும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் நிதானமா இருக்கணும். பார்ட்னர் கூட வாக்குவாதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல வாடிக்கையாளர்களை பகைச்சு கொள்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இது ரெண்டு விஷயத்துல கவனமா இருக்கணும். இந்த மாதிரி பாதிப்பு எனக்கு வரக்கூடாது, கடவுளே தெரியாம வார்த்தையை விட்டுவணும்னு பயமா இருக்குன்னு சொல்றவங்களுக்கு தினம் தினம் சுப்பிரமணிய வழிபாடு செய்யறது நன்மையை கொடுக்கும். சோ இப்ப வரைக்கும் பார்த்தது இந்த ஆணி மாதத்துல ரிஷபராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொது பலன்களை பார்த்திருக்கோம். இப்ப இதுலயே ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், அதாவது நட்பை கூட கற்பை போல எண்ணக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு நட்புக்கு முன்னுரிமை தரக்கூடியவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் karthigai நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவான சிந்தனை, உறுதியான எண்ணம் கொண்ட உங்களுக்கு ஆணி மாதம் முன்னேற்றமான மாதம். உங்களுடைய நட்சத்திர அதிபதி சூரிய பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ஞானக்காரகன் குருவோட இணைவது உங்களுடைய வார்த்தைகள்ல தெளிவு இருக்கும். எடுத்த வேலையை நடத்தி முடிக்கக்கூடிய வழி பிறக்கும். உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்து உயரப்போகுது. குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலக போகுது. அரசு வழியில எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். வேலைக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல், நல்ல வேலை அமையும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்க நிலையில உயர்வு இருக்கு. வியாபாரிகளுக்கு தொழில் மீது அக்கறை அதிகமாகும். தடைபட்டு வந்த முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உங்களுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வரும். புதிய சொத்து வாகனம் வாங்குவீங்க. அதே போல சுகஸ்தானத்துல செவ்வாய் கேதுவோட இணைந்திருக்கிறது. உடல் நிலையில எப்பவுமே கவனமா இருக்கணும். சின்ன பாதிப்பு ஏற்பட்டாலும் சரி அது வந்து உடனடியா மருத்துவர்கிட்ட போயிட்டு பாக்குறது சிறப்பு. அடுத்ததா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியம். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கேற்ற வருமானம் இருக்கும். இதுல குறிப்பா ரிஷபராசி பெண்களுக்கு உங்களுடைய நிலையில இருந்த சங்கடங்கள், பிரச்சனைகள் எல்லாமே விலகி மன தெளிவு கிடைக்கும். இதோட சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது. இதோட கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாகும். குடும்பத்துல குதூகலம் உண்டாகும். வண்டி வாகனம் வாங்குவீங்க. புதுசா வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு. பயணங்கள் மூலம் சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கும். சோ உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராசிரமம் ஜூலை மாதம் 9ங்க. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா ஜூன் 24, 28, ஜூலை மாதம் 1, 6, 10, 15 இந்த நாட்களை உங்க சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனு தினமும் சிவபெருமானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்து rohini நட்சத்திரம். புத்தி சாதுரியத்தோடு செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆனி மாதம் நன்மைகளை மட்டுமே தரக்கூடிய மாதம். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசியில 6, 8, 10ஆம் இடங்களை பாக்குறாருங்க. எதிரிகளால ஏற்பட்டிருந்த தொல்லைகள் விலகும். வியாபாரத்துல உண்டான தடைகள் நீங்கும். இதுடன் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். வழக்கு விவகாரங்கள்ல சாதகமா மாறுங்க. மறைந்திருந்த உங்களுடைய செல்வாக்கு வெளிப்பட போகுது. தொழில ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குதுங்க. உத்தியோகத்தில் ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். இது உத்தியோக பணிகள்ல இருக்கீங்க, மேல் அதிகாரிகள் கிட்ட ஆதரவு கிடைக்கும். சிலர் இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு முயற்சி செய்வீங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வேலைக்காக தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கீங்களா? தடைகளை பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு இந்த காலம்ங்கிறது யோகமான காலம். ஏன்னா அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரனுடைய சஞ்சாரம் சாதகமா மாதம் முழுவதுமே இருக்கிறதுனால நல்ல வேலை அமையும். பொன் பொருள் சேர்க்கை அதிகமாகுங்க. தம்பதிகளுக்கிடையே இணக்கம் உண்டாகும். குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் விலகும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். சிலர் வந்து பழைய வண்டி வாகனத்தை மாத்திட்டு புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல் நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் விலகுது. தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்குறவங்களுக்கு நீண்ட நாள் கனவுகள் இப்ப நனவாக போகுது. இது மட்டும் இல்லைங்க, இந்த மாதம்ங்கிறது உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். தொலைதூர தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். எதிர்பார்த்த பணம் வரும். உங்களுடைய திறமைகள் அதிகமாகும். திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய செயல்பாடுகளுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். மனசுல தன்னம்பிக்கை தைரியம் கூடக்கூடிய மாதம்ங்க. இதோட உங்களுக்கு சந்திராசிரமம் பார்த்தோம்னாக்கா ஜூலை மாதம் 10ங்க. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூன் மாதம் 24, 29, ஜூலை 2, 6, 11, 15. இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரிய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் லட்சுமி நாராயணரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும். அடுத்து mirugasirisham நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். துணிச்சலாக செயல்பட்டு சாதனை படைக்கும் திறன் படைத்த உங்களுக்கு இந்த ஆனி மாதம் லாபகரமான மாதம். தைரிய வீரிய காரகனான செவ்வாயும் ஞான மோட்ச காரகனான கேதுவும் சுகஸ்தானத்துல சஞ்சரிக்கிறது. உடல் நிலையில இருந்த சின்ன சின்ன சங்கடங்களை ஏற்படுத்தி வந்தாலும் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய குரு அதிர்ஷ்ட காரகன் சுக்கிரனும் உங்களுடைய நிலையில முன்னேற்றத்தை ஏற்படுத்த போறாங்க. ஓகேங்களா? இதோட தடைபட்டு வந்த வேலைகள் எல்லாமே ஒவ்வொன்றா நடத்தி முடிச்சுப்பீங்க. இழுபறியாக இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். தொழில ஏற்பட்டிருந்த போட்டிகள் மறைமுக எதிர்ப்புகள் விலக போகுது. நினைச்சதை நீங்க சாதிக்கக்கூடிய காலமா இந்த மாதத்தை சொல்லிக்கலாம். இதோட ஜீவனஸ்தானத்துக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால தொழில முன்னேற்றம் அடைவீங்க. உத்தியோகத்துல ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் கூட வெற்றியை கொடுக்கும். குறிப்பா உங்களுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வரும். வசதி வாய்ப்புகள் அதிகமாகும். வெளியூர்ல இருந்து உங்களுக்கு ஆதாயம் உண்டு. வெளியூர் பயணத்தாலையுமே உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த வேலை அமையும். நீண்டகால முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். குடும்பத்துல ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவு கொண்டு வருவீங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாகுது.
பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. புதுசா இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் தேவைங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கேற்ற ஆதாயம் இந்த காலகட்டத்தில் காண முடியும். பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்க துறையோ ஆண்களோ பெண்களோ ஒருத்தர் கீழே கூலி வேலை பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி ஆதாயம் கூடுங்க, நெருக்கடிகள் விலகும், வருமானம் அதிகரிக்குங்க. இது மட்டும் இல்லைங்க, செல்வ சேர்க்கை உண்டாகுதுங்க. எந்த ஒரு வேலையுமே மனசுக்கு திருப்தியை கொண்டு முடியும். புத்தி சாதுரியம், வாக்குவன்மை அதிகமாகுதுங்க. முக்கிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும், பண வரவு அதிகமாகுது. இதோட உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராசிரமம் ஜூலை மாதம் 11ஆம் தேதிங்க. இந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் மாதம் 24, 27, ஜூலை 6, 9, 15. இந்த நாட்களை உங்களுடைய சுப காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் காமாட்சி அம்மனை வழிபாடு செய்ய நன்மைகள் நடக்கும். சோ இப்ப வரைக்கும் பார்த்ததுங்க நம்ம ரிஷப ராசிகளுக்கு இந்த ஆணி மாதம்ங்கிறது எப்படிப்பட்ட மாதமாய் இருக்க போகுது. பொது பலன்களை பார்த்திருக்கோம், தனிப்பட்ட நட்சத்திர பலன்களை பார்த்திருக்கோம். தனிப்பட்ட நட்சத்திரங்களுக்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் தெளிவா பார்த்திருக்கோம். இப்ப பொதுவா பரிகாரம் கேட்டீங்கன்னா வெள்ளிக்கிழமைகள் தோறும் மகாலட்சுமி தாயாருக்கு தீபம் ஏற்றி வணங்கி வழிபாடு செய்ய பொருளாதார சிக்கல்கள் தீரும், செல்வ செழிப்பு மேலோங்கும், பண வரத்து கூடும், மன மகிழ்ச்சி உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கள், புதன், வியாழன். இந்த நாட்களை உங்களுடைய சுப காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. ஒரு விஷயத்தை தொடங்கணுமா, ஒரு நல்லது செய்யணுமா அப்படின்னா கூட நேரம் காலம் பார்க்க தேவையில்லைங்க. இந்த நாட்கள்ல நீங்க தொடங்கி பாருங்க, அதிர்ஷ்டம் தரக்கூடிய அமைப்பு இருக்கு. சோ எப்படி பார்த்தாலும் சரிங்க, ரிஷபராசிகளுக்கு இந்த ஆணி மாதம் அப்படிங்கிறது நம்ம அழுகையை நிறுத்தக்கூடிய மாதம்னே சொல்லி முடிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வருத்தங்கள் நம்ம மனசை சூழ்ந்துட்டு இருந்துச்சோ, முடியவே முடியாது, வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு கஷ்டமான வாழ்க்கையில தான் இருந்தோம். இப்போ அதற்கு ஒரு மாற்றம் இருந்தா, படிப்படியான முன்னேற்றம் இருந்தா, படிப்படியான கஷ்டங்கள் மறைஞ்சா எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும் இல்லைங்க. இப்படி வாழ்க்கை உங்களுக்கு ஒரு திருப்தியை கொடுக்கக்கூடிய வகையில அமைய பெறும். வாழ்த்துக்கள்ங்க. தெய்வங்கள் பரிபூர்ணமா உங்களுக்கு துணை நிற்கிறாங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கினா போதுங்க, முன்னேறிடலாம். நன்றி, வணக்கம்.